வேதாகமம் தேவனின் வெளிப்பாட்டு காலங்களின் பதிவு செய்கிறது. ஒவ்வொரு வெளிப்பாடும் சில அடையாளங்கள் அதிசயங்களுடன் வந்துள்ளது. நான் இரண்டு முக்கியமான காலங்களை உங்கள் கவனத்திற்கு கொண்டு வர விரும்புகின்றேன். மோசேயின் காலத்தில் நடந்த அடையாளங்கள் முதலாவது. மோசே இஸ்ரவேல் மக்களை எகிப்திலிருந்து வழிநடத்தும் போது தெய்வீக அதிசயங்கள் நடந்தன. இதை நீங்கள் யாத்திராகமம் மற்றும் எண்ணாகம புஸ்தகங்களிலே மிக தெளிவாக நாம் அறிந்து கொள்ளலாம். தேவன் எகிப்திலே பார்வோனை சமாதானப்படுத்தும்படியாக பல அதிசயங்களை நிகழ்த்தினார். ஆனால் அவன் சமாதானமாகவில்லை. வண்டுகள், பேன்கள், இருள் போன்ற பலவிதமான வாதைகள் வந்தன. இவை இஸ்ரவேல் மக்களை விடுவிக்க தேவன் தனியாக செயல்படுவதற்கான அடையாளங்கள். எலியாவின் காலத்தில் இரண்டாவதாக எலியாவின் காலத்தில் நடந்த அடையாளங்கள். இஸ்ரவேல் மக்கள் விக்கிரக ஆராதனையில் விழுந்த பொழுது தேவன் எலியா தீர்க்கதரிசியை எழுப்பினார். எலியா பல அதிசயங்களை செய்தார். 3 வருடம் மழை பெய்யாமல் இருந்தது. தேவன் அவருக்கு உணவளிக்க காகங்களை அனுப்பினார். கர்மேல் மலையில் தீர்க்கதரிசிகளுக்கு எதிராக தீர்க்கதரிசிகளுக்காக அவர் போராடினார். இதை நீங்கள் 1 ராஜாக்கள் புஸ்தகத்திலே படிக்கலாம். இவை தேவனின் சக்தியினுடைய வெளிப்பாடுகள். தீர்க்கதரிசிகளுக்கு எதிராயிருந்த காலத்திலே போராடினார். இயேசுவின் காலத்தில் நடந்த அடையாளங்கள் என்று மூன்றாவது, இயேசு மனிதர்களுக்கு இடையே வாழ்ந்தபொழுது தெய்வீக அதிசயங்களை நிகழ்த்தினார். வேதாகமத்தில் மொத்தம் 38 அதிசயங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. ஆனால் இயேசு இன்னும் பல அதிசயங்களையும் அடையாளங்களையும் செய்தார். நாமும் அவரது அடையாளங்களை கவனிக்க வேண்டும். முதலாவது அதிசயம் கானா ஊர் திருமணம். இந்த விழாவிலே யோவான் 2:1-11 வரை. மூன்றாம் நாளிலே கலிலேயாவில் கானா ஊரிலே ஒரு கல்யாணம் நடந்தது. இயேசுவின் தாயும் அங்கே இருந்தாள். இயேசுவும் அவருடைய சீஷரும் அந்த கல்யாணத்திற்கு அழைக்கப்பட்டிருந்தார்கள். திராட்சரசம் குறைவுபட்ட போது இயேசுவின் தாய் அவரை நோக்கி, அவர்களுக்கு திராட்சரசம் இல்லை என்றாள். அதற்கு இயேசு, ஸ்திரீயே, எனக்கும் உனக்கும் என்ன, என் வேலை இன்னும் வரவில்லை என்றார். அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். யூதர்கள் தங்களை சுத்திகரிக்கும் முறையின்படியே ஒவ்வொன்றும் 2-3 குடம் தண்ணீர் கொள்ளத்தக்கதாக 6 கற்சாடிகள் அங்கே வைத்திருந்தது. இயேசு வேலைக்காரரை நோக்கி, ஜாடிகளிலே தண்ணீர் நிரப்புங்கள் என்றார். அவர்கள் அவைகளை நிறைய நிரப்பினார்கள். அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் இப்பொழுது மொண்டு பந்தி விசாரிப்பு காரணத்தில் கொண்டு போங்கள் என்றார். அவர்கள் கொண்டு போனார்கள். அந்த திராட்சரசம் எங்கே இருந்து வந்ததென்று தண்ணீரை மொண்ட அந்த வேலைக்காரருக்கு தெரிந்ததே அன்றி வேறு ஒருவருக்கும் தெரியவில்லை. பந்தி விசாரிப்புக்காரனுக்கு இவைகள் தெரியாததினால் அவன் திராட்சரசமாய் மாறின தண்ணீரை ருசி பார்த்தபோது மணவாளனை அழைத்து, எந்த மனுஷனும் முன்பு நல்ல திராட்சரசத்தை கொடுத்து ஜனங்களை திருப்திப்படுத்துவான், பின்பு ருசி குறைந்ததை கொடுத்து அந்த இடத்தை அவன் நிறைத்துக் கொள்வான். நீரோ நல்ல ரசத்தை இதுவரைக்கும் வைத்திருந்தீரே என்றான். இவ்விதமாக இயேசு இந்த முதலாவது அற்புதத்தை கலிலேயாவில் கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். இயேசுவின் முதல் அதிசயம் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றியது. அது ஒரு அடையாளம். தேவன் எந்த காரியத்தையும் புதிதாக மாற்ற முடியும். ஏனென்றால் தேவனுக்கு ஒரு காலம், அந்த காலத்திலே அவர் நமக்கு அடையாளம் வேண்டுமா? அதை அவர் செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஏனென்றால் இன்று அவரது சக்தியை ஒவ்வொரு நாளும் வெளிப்படுத்துகின்றார். நீங்கள் நம்ப வேண்டியது ஒன்று, இயேசு இன்று உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்த முடியும். நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? தேவன் உங்களை வழிநடத்துகிறார். இயேசுவை நம்புங்கள். அடையாளத்துடன் இணைந்த கட்டளைகள் இயேசு கானாவூர் திருமண விழாவில் நிகழ்த்திய அதிசயத்திற்கு சில முக்கியமான காரணங்கள் உள்ளன. இவை அங்கு இருந்த ஜனங்களுக்கு மட்டுமல்ல, நமக்கும் தேவையானதாக இருக்கிறது. முதல் கட்டளை, அதை செய்யுங்கள். திருமண விழா மகிழ்ச்சியான நேரம். ஆனால் திராட்சரசம் தீர்ந்தது. இயேசுவின் தாய் அவருக்கு தெரியப்படுத்தினார். ஆனால் முக்கியமானது என்ன? அவர் சொன்ன வார்த்தை, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். யோவான் 2:5 வாசிக்கிறோம். இது மிக பெரிய ஒரு பாடம். சிலர் அதிசயங்களை எதிர்பார்க்கிறார்கள், ஆனால் அவர் சொன்னதை செய்ய தயங்குகிறார்கள். நம்பிக்கையற்றவர்களுக்கு எந்த அடையாளமும் போதாது. ஆனால் நம்பிக்கை கொண்டவர்கள் இயேசுவின் வார்த்தைகளை முழுமையாக பின்பற்றுகிறார்கள். இரண்டாவது கட்டளை, அதை எடுத்துச் செல்லுங்கள் என்றார். இயேசு கூறின ஒரு காரியமானது, கல் பானையிலே நீரை நிரப்புங்கள் என்று கூறினார். அதை முழுமையாக நிரப்பினார்கள். மறுபடியுமாய் கூறினார், எடுத்து அந்த மேலான அதிகாரியிடத்திலே கொண்டு போங்கள் என்றார். எளிய கட்டளை தான், இருந்தாலும் மிக முக்கியமானது, கீழ்ப்படிய வேண்டியது. பலர் தேவனிடமிருந்து ஒரு அடையாளம் எதிர்பார்க்கிறார்கள், ஆனால் அவர் சொன்னதை செய்ய மறுக்கிறார்கள். தேவனின் வார்த்தைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். மூன்றாவது கட்டளை, அதை சுவையுங்கள், ருசித்து பாருங்கள். அந்த மேலாளர் என்ன செய்கிறார்? இந்த திராட்சரசத்தை சுவைத்து பார்த்தபோது இது ஏற்கனவே இருந்ததை விட மிக சிறந்தது என்று கூறினார். நீங்கள் சிறந்த திராட்சரசத்தை கடைசி வரை வைத்திருக்கிறீர்கள். இயேசு எதை செய்தாலும் அது சிறந்ததை செய்வார். தேவன் எப்பொழுதுமே சிறந்ததையே நமக்கு அளிக்கின்றார். தேவன் எதையும் புதிதாக உன்னுடைய வாழ்க்கையில மாற்ற முடியும். இயேசுடைய மகிமை இதனாலே வெளிப்பட்டது. உங்களுக்கு நமக்கும் தேவையான பாடம் என்ன? அடையாளங்கள் வந்தாலும் நாங்கள் சரியான முடிவிற்கு வர வேண்டிய அவசியம் உண்டு. அதிசயங்களை காண நான் அவருடைய வார்த்தைகளை முழுமையாக பின்பற்ற வேண்டும். இயேசுவின் தாயாரின் வார்த்தைகளை நினைவில் கொள்வோமா? அவர் என்ன சொல்லுகிறார்? அதன்படி செய்யுங்கள். நீங்களும் அதே மனநிலையுடன் இயேசுவை பின்பற்றினால் நீங்களும் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஜெபிப்போமா? நல்ல ஆண்டவரே, நீர் சொன்ன பிரகாரம் நாங்களும் செய்து உம்முடைய மகிமையை அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்யும். சந்தேகப்படாமல் உம்முடைய வார்த்தை கீழ்ப்படிய கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, ஆமென்.